ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறது, இவள்தானே உந்தன் பாதி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து நான் வந்து விளாக் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்லப்போனால் ஷார்ட்ஸ் போடுறத விட லாங் வீடியோ வந்து ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். லாங் வீடியோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் நேரம் நீங்கள் பார்க்குறப்ப என் கூட பேசுகிற மாதிரி உங்களுக்கும் ஒரு ஃபீல் இருக்கும், உங்கள் கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி எனக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் லாங் வீடியோ வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை மறந்துருந்தீங்கன்னா சீக்கிரம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். இது nadutharakudumbam சேனல். ரொம்ப நாளைக்கு முன்னாடி லக்ஷ்மின்னு ஒருத்தி வந்து லாங் வீடியோ வந்து கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தா. இப்போ கொஞ்சம் கேப் விழுந்துடுச்சு. திரும்ப நான் வந்து கண்டினியூவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன்லேருந்து தான் நான் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. நல்லா மழை இன்னைக்கு. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் மேலே வந்து கொஞ்சம் மழை வந்து கம்மியாயிட்ட மாதிரி இருந்தது. மழையே சுத்தமாக இல்லை, சில்லுன்னு காற்று மட்டும் அடிச்சிட்டு இருந்துச்சு. திடீர்னு அவங்க சொன்னாங்க, சரி நம்ம இன்றைக்கி மூவி போயிட்டு வரலாம். ஏன்னா amaran மூவி வந்து போகவே இல்லை. சரி இப்போ போகலாம் அப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகல. சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், இன்றைக்கி தான் லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல எப்படியோ போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரெடி ஆகிட்டோம். லஞ்சு கூட சாப்பிடல. ஏன்னா மார்னிங் வந்து லேட்டாக தான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டோம். தூங்கி எழுந்ததும் லேட்டு தான். பூரி கொஞ்சம் தக்காளி தொக்கு இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். சாப்பிட்டதே லேட் அப்படிங்கிறதுனால சரி நம்ம போயிட்டு ஈவினிங் டின்னர் வந்து எதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஏதோ ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 3:30க்கு வந்து ஷோ போல் இருக்குது. அப்போ தான் வந்து ஆஃப்டர்நூன் ஷோ போல். அதனால் அதுக்கு தான் நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா வந்து சில்லுன்னு ரொம்ப கூலிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. வண்டியில் தான் இன்றைக்கி போகிறோம். நல்லா சில்லுன்னு காற்றடிக்கும். கொஞ்சம் காதுக்குள்ளே ஏதோ பனி பூந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பயம் இருந்துச்சு. அது எனக்கு வந்து சீக்கிரம் அஃபெக்ட் ஆகிடும். சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி இருக்கும், தலைவலி வந்துடும். இருந்தாலும் சரி போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். ஒன்றும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் போகிற வழியில் வந்து பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ரோட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக யாருமே இல்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி மழை டைம் இல்லையா, அதனால வந்து எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்து பத்திரமா இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஊர் சுற்ற கிளம்பிட்டோம். இன்றைக்கி திடீர்னு எடுத்த முடிவு தான். கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து சரின்னு டக்குன்னு கிளம்பிட்டோம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா, உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மோஸ்ட்லி இந்த மாதிரி படம்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு உண்மையாகவே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இந்த ஃபைட் அதிகமாக வர்றது அதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் உட்காந்து அதெல்லாம் பார்த்ததே கிடையாது. ஆனால் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. மெயினாக வந்து இந்த ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவங்க வந்து நமக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் உண்மையாக நான் இப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படம். அது இது ஒரு உண்மையான கதை அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப டச் பண்ணிடுச்சு என்ன. நான் ரொம்ப அழுதுட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதுதான் நான் வந்து பெருசாக பார்த்தேன். அது அவங்க வந்து அவங்களுடைய வேலையை பண்ணுறாங்க, அதெல்லாம் தாண்டி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து எந்த அளவுக்கு ஒரு லவ்வோடு இருக்காங்க, ஒரு புரிதலோடு இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மைங்க, love இல்லாமல், அன்புங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் எந்த லைஃப்லேயும் வந்து எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து ரொம்ப நாள் வந்து கொண்டு போகிறது கஷ்டம். அடிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம், சண்டை போட்டுக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி லவ்வுங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளை வந்து அது இணைச்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு சொல்ல தெரில, சேர்த்துரும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி லவ்வுங்கிற ஒரு விஷயம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரொம்ப இருக்கணும் அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஃபீல் ஆகிடுச்சு. நான் ரொம்ப அழுதேன். இன்னொரு விஷயம் எனக்கு தோணுனது, இவங்க வந்து நாட்டுக்காக போயிட்டு கஷ்டப்படுறாங்க, வீட்டுக்காக ஒவ்வொரு மனுஷங்களும் போயிட்டு வெளியில் தங்கி தனியாக கஷ்டப்படுறாங்கல்ல. அந்த வகையில் எங்கள் அப்பாவை நினைக்கும் போது எனக்கு இந்த படம் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்து நான் அழுதேன். கஷ்டமாச்சு. எங்கள் அப்பா அம்மாவும் love மேரேஜ் தான். எங்கள் அப்பாவும் வந்து நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே வந்து ஃபாரினில் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயும் அந்த எவ்வளோ love இருந்திருக்கும், ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்க முடியாமல் போயிருந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் இந்த படம் பார்க்கும்போது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் எல்லாரும் இந்த படம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. நான் தான் ரொம்ப லேட்டு. எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படியே மூவி முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கே வந்து காஃபி வந்து நான் குடிக்கல, ஸ்நாக்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டேன். வெளியில் வந்ததும் ஒரு கடையில் வந்து காஃபி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போய் தான் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா சில்லுன்னு அந்த வெளியில் அந்த காற்றுல நின்றுட்டு குடிக்கிறது நல்லா இருந்துச்சு. நல்லா சூடாக சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வந்துட்டு நம்ம ஊர் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் பீரோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி அதுவும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வரலாம் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தோம். கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம், எது வாங்கலாம், என்ன கலர் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல, பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு நைட்டு லேட் ஆகிடுச்சு, 9 o'clock ஆகிடுச்சு. சரி இதுக்கப்புறம் போயிட்டு எதுவும் செஞ்சு சாப்பிட்ணுமேனு சொல்லிட்டு டின்னரும் வெளியிலேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையேந்தி பவன் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடினோம். எப்போவுமே இருக்கிறது அங்கே எங்கள் ஸ்ட்ரீட்லேயே இருக்கும், இல்லை. அதனால் பக்கத்துலேயே ஒரு கடையில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா லேட்டும் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். தோசை இட்லி இது ரெண்டு தான் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். வேறு எதுவுமே கிடைக்கல. ஏன்னா அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா கடை எதுவுமே இல்லை, மழை டைம் அப்படிங்கிறதுனால. ஸோ இது மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிக்கணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வேணும் தான் அப்படின்னாங்க. உடனே போடு அப்படின்னு கொஞ்சம் சலிச்சுட்டு சொன்னாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் குடிக்க வேணாம், நான் மட்டும் குடிக்கிறேன், ஒழுங்காக போடுறி அப்படின்னாங்க. அப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து காஃபி போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கின அதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அந்த திங்ஸ்லாம் எடுத்து கூட நான் பார்க்கல, வாங்கிட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க கரெக்டாக இருக்கா பில் எடுத்து பாருன்னு சொல்லிட்டு நான் பார்க்கவே இல்லை. காலையிலேருந்து கொஞ்சம் அப்படியே தூங்கி எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு அப்புறம் மதியம் இங்கே கிளம்புனது இப்படியே டைம் போயிடுச்சு இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அதே பேக்கில் எடுத்து வச்சிட்டேன். நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜை பண்ணதெல்லாம் கூட எதுவுமே எடுத்து வைக்கல. ஒரு சில திங்ஸ்லாம் அப்படியே கீழவே வச்சுருந்தேன், மற்றதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டேன். சரி அதையும் எடுத்து அழகாக வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்தோம். டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தூங்க போயாச்சு. தம்பி வந்து அம்மா வீட்டில் தான் இருக்கிறான். அவனை வந்து காலையில் போயிட்டு தான் கூட்டிகிட்டு வரணும். இல்லைன்னா அவனே வந்துடுவான். காலையில் வந்ததுக்கப்புறம் அவனை வந்து ஸ்கூல் வந்து அனுப்பி விடணும். அவனுக்கு எக்ஸாம் வேறு நடக்குது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.